வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு. Janam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். Bhagavad Gita யிலிருந்து இரண்டாவது அத்தியாயத்தை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அர்ஜுனன் தன்னுடைய மனக்கலக்கங்களை விவரித்து யுத்தம் செய்ய மாட்டேன், போர் புரிய மாட்டேன் என்று ஆயுதங்களை கீழே போட, கண்ணன் அங்கே அவனுக்கு அறிவுரை சொல்லத் தொடங்குகின்றார். அர்ஜுனா, நீ வேலை செய்ய வந்தவன், அந்த இடத்துல வந்துட்டு அதை அடுத்ததெல்லாம் இழுத்துட்டு ப அதை பார்த்து பே அதெல்லாம் கூடாது. உன் கடமை என்ன, உன்னுடைய ஸ்வதர்மம் என்ன என்பதை அவனுக்கு உணர்த்துவதற்காக ஒவ்வொன்றாக சொல்லி கொண்டு போகின்றார். அர்ஜுனன் ரொம்ப படித்தவன். உண்மையிலேயே தேவேந்திரனுடைய ராஜசபையில் தேவேந்திரனுக்கு சரி சமமாக ஆசனம் போட்டு தேவேந்திரனே உட்காத்தி வச்சிருக்கான்னாக்கா என்னய்யா அது? கலைகள் என்ன, கல்வி என்ன, காம்பீரியம் என்ன, வீரம் என்ன, அவ்வளவு இருந்தும் அர்ஜுனனுக்கு மனக்கலக்கம். இதில் எதுவுமே இல்லை. ஆனால் நம்ம ஆடுற ஆட்டம் என்ன, அதனால தான் மனசில் கலக்கம் அப்பப்போ வந்துடுது. அதனால தான் கிருஷ்ணா அங்கே சொல்லும் பொழுது, அப்பா இந்த உடம்பு இப்போ என்ன அவங்கள கொண்டு தான் அந்த ராஜ்யத்தை ஆள வேண்டுமா, அவர்களை இது அவர்களே ஆண்டு கொள்ளட்டும் அப்படின்னு இவ்வளவு இருந்தும் இப் இப்போ நான் என்ன செய்யறதுன்னு தெரியல, எனக்கு தயவு செய்து கண்ணா நீ உபதேசம் செய் அப்படின்னு கேட்க கண்ணன் சொல்லுகின்றார். அப்பா, குழந்தை பருவம், இந்த இளமை பருவம், இந்த முதுமை, இதெல்லாம் மாறி மாறி வருது இல்லையா? ஆமாம், ஏற்றுக்கொள்கிறேன். விரும்பலையோ விரும்பலையோ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். தெரியுதா? அதே போல எப்படி இந்த உடம்பில் இருக்கக்கூடிய அந்த பருவங்கள், அதாவது இளமை பருவம், குழந்தை பருவம், இதெல்லாம் மாறிக்கொண்டு வருகின்றதோ அதே போல தத்ர தேகாந்தர பிராப்திகி, தத்ர தேக அந்தர பிராப்திகி அப்படின்னு அதை பிரிச்சுக்கணும் நாம. தத்ர தேக அந்தர பிராப்திகி தீரேஸ்கு, தீரேகன்னா அறிவாளிகள், தீரர்கள். நீ பேசும்பொழுது என்னவோ பெரிய பண்டிதன் மாதிரி அப்படியே பேசினாய் இல்லவா? ஆமா.
அவர்கள் தீரேஸ்தத்ர ந முஹ்யதி, ந முஹ்யத்தின்னா கவலைப்பட மாட்டார்கள். இப்படிப்பட்ட கவலைப்படாத எண்ணம் கொண்டவர்கள்தான், கவலைப்படாத எண்ணம் கொண்டு வாழ்க்கையை நடத்தியவர்கள்தான் தெய்வீக நிலையை அடைவார்கள். ஏதோ இந்த இடத்துல கிருஷ்ணன் சொல்லியிருக்கார், அவன் பழைக்கிறதுக்காக எழுதி வச்சுட்டு போயிட்டான், இவன் பழைக்கிறதுக்காக எழுதி, இப்படி சொல்லி சொல்லியே நம் தமிழ்நாட்டில் நல்லவைகள் என்பது இருக்கவே கூடாதுன்னு தெளிவாக ஒரு கும்பலே சார் அவர்கள் செய்கிறார்கள். அப்படியே அவங்க பண்ணுறாங்க, கேட்க வேண்டியதானே, அது நம்ம வேலை இல்லை. நாம் செய்ய வேண்டியது நமக்குன்னு உண்டான இவ்வளவு ஞான நூல்களும் இன்னைக்கு வரைக்கும் இருக்கும். தமிழ் தாத்தா உவேசா மாதிரி உள்ள சில அவங்கெல்லாம் நமக்காக பாடுபட்டு சேர்த்து வச்சு நம்ம காலம் வரைக்கும் கையில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் நம்ம எடுத்து படிக்கலாமே. நான் என் வீட்டில் Bhagavad Gita படிக்கிறது, என் வீட்டில் நான் திருக்குறள் படிக்கிறது எவன் தடுக்க முடியும்? தெரியுதா? இதெல்லாம் கண்ணா பின்னான்னு திட்டி திட்டி சொல்லி சொல்லி இதெல்லாம் தொடாமல் பள்ளிக்கூடத்து பாடநூல்களிலிருந்தும் இவைகளை ஒதுக்கிவிட்டோம். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ்நாட்டை தாண்டினா மிச்சம் எல்லா மாநிலங்கள்லையும் இந்த இவ்வளவு ஞான நூல்களும் பாடநூல்களில் கூட இடம் பெற்றிருக்கின்றன. இப்போ தெரியுதா நம்ம எங்கே போகிறோன்னு? தீரேஸ் தத்ர ந முஹ்யதினா அப்பா தத்ர தேகாந்தர பிராப்திகி. எப்படி ஒவ்வொரு ஒவ்வொருமா மாறி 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 வந்து அதான் யௌவனம் ஜரா எல்லாம் மாறி மாறி புதுமை வந்து கடைசியில் போகிறது. அதே போல் தத்ர தேக அந்தர பிராப்திக்கு, தேகாந்தர பிராப்திக்கு கடைசியில் இந்த உடம்பும் அழகாக தானே ஒதுங்கிட்டுடும். கொஞ்சம் சூட்சமாக பாருங்க சார், எவ்வளவெல்லாம் மையெல்லாம் தீட்டி நல்லா வச்சு எவ்வளவு ஜவ்வாது பூசியிருக்கேன், எவ்வளவு பவுட்ரு போட்டிருக்கேன். எவ் முதல்ல இதாவது அப்புறம் முதல்ல இதை எடுத்துக்கங்க. எவ்வளவெல்லாம் எண்ணெய் தடவி அந்த தைலமெல்லாம் தடவி அப்படி எல்லாம் பண்ணி நான் என்ன பண்ணாலும் முப்பத்தஞ்சு வயசு இருபது முப்பது வயசு ஆனவன் அதெல்லாம் தப் இவ்வளவு நான் பண்ணியும் கொஞ்சம் கூட என்கிட்ட நன்றியே இல்லை. முப்பது வயசுல எல்லாம் விழுந்துருது. பார்த்தா பௌர்ணமி நிலா மாதிரி இங்கே ஒரு வட்டம். முடியலையே, ஆ போச்சா? என்னெல்லாம் பண்ணி எவ்வளவு இவ்வளவு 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 பண்ணியுமே கடைசியில் தேகாந்தர பிராப்திகி. அப்பா இதெல்லாம் தெரிந்தவர்கள் தீரேஸ் தத்ர ந முஹ்யதி. எப்படி இதையெல்லாம் ஒவ்வொன்றாக மாறிக்கொண்டு வருகின்றன, நம்மால் எதுவும் முடியாது என்று புரிந்து கொண்ட தீரர்கள். இதை புரிஞ்சிருந்தவன் தான் அறிவாளி. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
இதை புரிந்து கொண்டவன்னு சொன்னேன், புரிந்து விட்டவன், எனக்கு எல்லாம் புரிஞ்சு போயிடுச்சு சார் அப்படின்னா நம்ம கதை தான் அது. புரிஞ்சு போயிடுச்சு, புரிஞ்சு போயிடுச்சு, நம்மளால் கடைபிடிக்க முடியல, கடைபிடிக்கிறது இல்லை. ஆனால் நான் புரிந்து கொண்டேன் அப்படின்னாக்க நான் புரிந்தேன் அர்த்தம், நான் தெரிந்தேன் கொண்டேன் கடைப்பிடிக்க தொடங்கினேன் என்பது பொருள். புரிந்து போயிடுச்சு வேற, புரிந்து கொண்டேன் வேற. புரிந்து கொண்டவன் தத்ர ந முஹ்யதி, கவலைப்படவே மாட்டான். அது எப்படின்னு கேட்குறியாடா அர்ஜுனா? இப்போ மார்கழி மாதம், இதுதான் இப்போ மார்கழி மாதம் வந்து போச்சே. அந்த மார்கழி மாதத்தில் மாத்ரா ஸ்பர்ஷாகா, அந்த இடத்துல சுவாமி நிதானமாக சொல்கிறார். இந்த ஸ்பரிசம், அந்த மார்கழி மாதம் வச்சுக்கோங்க, அந்த ஸ்பரிசம் மாத்திரத்தில் அந்த பனி அந்த புயல் இது பட்டவுடனே ரொம்ப குளிர்றது அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது சீதோஷ்ண சுக துக்கம் அடுத்த வரியிலேயே வருது. இந்த சீதோஷ்ணம் இருக்கு இல்லையா, இப்படி பனி வந்தாலும் சரி, வெயில் வந்தால் அப்படின்னு இதை கழட்டி போட்டுடுறான். நம்ம தெரிஞ்சால் கழட்டி போடுறோம். யார் இவைகளையெல்லாம் செய் என்று நமக்கு உத்தரவு கொடுப்பது? ஒத்துக்கிறோமோ இல்லையோ? நம் உடம்பு நம் உடம்பு நம் உடம்பு திருப்பி திருப்பி சொல்றது கீதையில் இந்த இடத்துல தெரிகிறதா? நம்ம உடம்பு சொல்லுது, ஒரு கொண்டா ஏன்னா சால்வேன்னு சொல்லக்கூட முடியல, நடுங்குது, தெரியுதா? அடுத்தது வெயில் வந்தால் வெயில் ரொம்ப தாங்க முடியல, இந்த சட்டையை கழட்டல, இதெல்லாம் யார்ட்டையும் சொல்ல வேண்டாம், நாமே கழட்டி வீசிடுவோம். நமக்கு கட்டளை இடுவது நம் உடம்பு. இப்போ தெரியறதா? சீதோஷ்ண சுக துக்கம். எப்படி இந்த சீதோஷ்ணங்கள்ல மழை பனி அவைகளை ஏதாவது ஒன்று போட்டு தாக்கிறீல்ல, தாங் அப்படி தாங்கிக்கிறோம் இல்லையா? ம் அதுபோல வெளியிலிருந்து நம்மை தாக்கக்கூடியவைகளை நாம் ஏதாவது நல்லவைகளை, அதாவது மகான்கள் வாக்கு, இழுக்கல் உடையுழி ஊற்றுக்கோலற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல், இந்த அப்படியே திருக்குறள்ல அப்படி வச்சு நல்லவர்களுடைய அந்த வாய் வார்த்தைகள் அனுபவங்கள் அவைகளை அழகாக போர்வையாக கொண்டு வெளி பாதிப்புகள் நம்மை தாக்காதபடி நாம் நம்மை காப்பாற்றி கொள்ள வேண்டும். அதனால தான் சீதோஷ்ண சுக துக்கன்னு அந்த இடத்துல கிருஷ்ண பரமாத்மா சொல்லி வச்சார். அதே நேரத்தில் வெளியிலேருந்து வரக்கூடியது இந்தந்த வெயில வெயில் தாக்க முடியல, வெயில் தாங்க முடியல, அப்போ என்ன பண்ணுறது? வெளியிலேருந்து யார் உதவி செய்வார்கள்? அப்பா நீயே தான் உன்னுடைய சட்டையை பனியனை கழட்டி போட்டுக்கணும். அதாவது யார் என்ன செய்தாலும் சரி, நம்முடைய முயற்சி, நம்முடைய சொந்த உழைப்பு இல்லாமல் யாரும் எந்த இடத்திலும் நிம்மதியையோ சுகத்தையோ அமைதியையோ அடைய முடியாது. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். வெளியிலிருந்தான் வருது, ஒன்று போட்டு காப்பாற்றிக்கிட்டோம். வெளியிலேருந்தான் வெயில் அடிக்குது, சட்டையை நம்மளே தானே கழட்டுறோம். அதுபோல் வெளி பாதிப்புகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது சுகமோ துக்கமோ, அவைகளிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்கிறோம் அல்லவா? அதுபோல அறிஞர்கள் என்பவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையை ஹே அர்ஜுனா நீ அடைய வேண்டும் அப்படின்னா, கிருஷ்ணா எல்லாம் நல்லா தான் இருக்கு, இப்படிப்பட்ட உயர்ந்த நிலையை அடைவதற்கு என்ன வழி? அதைத்தான் அந்தண்ட கண்ணன் சொல்ல தொடங்குகின்றார். வள்ளுவர் சொல்றாரே, ஐயா வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன், இப்படிப்பட்ட நல்ல ச அந்த நியதிப்படி முறைப்படி வாழ்பவன் வான்குறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இப்படி வாழ்க்கையை நடத்தியவர் யாரா இருந்தாலும் சரி, அவன் தெய்வத்திற்கு இணையானவன். வள்ளுவர் சொல்லி வச்சிருக்காரே. வள்ளுவர் வள்ளுவர் வாக்கு கண்ணன் வாக்கு மட்டுமல்ல. ஆகவே அர்ஜுனனுக்கு மனக்கலக்கத்தை நீக்க உபதேசம் செய்ய தொடங்கிய அந்த கண்ணன் நமக்கும் நல்லவைகளை அருளட்டும் என்று வேண்டுவோம். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளி இருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.